அரிநடர் தலைவர் சத்திரிய சான்றோர் படை நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் இருபத்தி ரெண்டாவது ஆண்டு வீர வழிபாடு இன்று அண்ணன் அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பதாக நெல்லை சந்திப்பில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு எங்களின் சான்றோர் படை கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வருகை புரிந்துள்ளோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசியல் சுய லாபத்துக்காக ஒரு சில கட்சிகள் ஜாதிய வன்மத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நன்கே அறிவார்கள் ஏனென்று கூறினால் பெற்ற பிள்ளையை யாருக்கு முடித்து கொடுக்க வேண்டும் என்று அந்தந்த தாய் தகப்பனுக்கு முழு உரிமை இருக்கிறது அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ எவனை வேண்டுமானாலும் கொண்டு வா எவனை வேண்டுமானாலும் நீ கொண்டு வா எங்கள் கட்சி அலுவலகம் திறந்திருக்கும் நாங்களே திருமணத்தை நடத்தி வைத்துக் கொள்கிறோம் என்றெல்லாம் ஒரு சில கட்சி தலைவர்களே பேசுவது இது தமிழ்நாட்டின் அரசியல் கலாச்சாரத்திற்கு உண்மையிலேயே சீரழிவை உண்டு பண்ணும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இதே போன்று ஒரு கலப்பு திருமணத்தை நடத்தினார்கள் இன்று கூட அந்த பெண் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அவர் சார்ந்த அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அரசியல் கட்சியினர் செயல்பட வேண்டும் அரசியல் கட்சிகள் மக்களுக்கு பொதுமக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்தால் நன்றாக இருக்கும் வேலைகளை எந்த ஒரு அரசியல் கட்சியும் இனிமேல் செய்யக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கே நான் கோரிக்கையாக வைத்துக்கொள்ள கடமைப்படுகிறேன் இப்ப பொதுவாகவே வந்து பிசிஆர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தினால் அந்த எஸ்சி அல்லாத பிற எல்லா சமுதாயத்தை சார்ந்த அவங்களுமே வந்து தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்காங்க அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்து சார்ந்திருக்கக்கூடியவங்க ஒரு தப்பு பண்ணும்போது அந்த மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க தட்டி கேட்கும்போது உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என் வீட்டு பெண்ணை பிடிச்சி எடுத்துகிட்டான் ஏன் கொண்டாட்டியோடய அதை சம்பந்தமில்லாத வார்த்தைகளை தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி காவல்துறையில் பொய்யான புகார்களை கொடுக்குறாங்க ஆனால் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய புகார் பொய்யுங்கிறது தெரிஞ்சு வழக்கு பதியாமல் இருந்தால் கூட அப்பவும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சமுதாய அமைப்புகள் சார்ந்து காவல்துறைக்கே அழுத்தத்தை கொடுத்து காவல்துறைக்கு நிர்பந்தத்தை உண்டு பண்ணுறாங்க இதனால் என்னுடைய தலைமையில் எஸ்ஸி அல்லாத அனைத்து ஜாதிய தலைவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் சினிமா பிரபலங்கள் வியாபாரி சங்க தலைவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி சென்னை தலைநகரில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறேன் விரைவில் அந்த போராட்டத்துக்கான தேவையை கொடுப்பேன் நாடக காதலையும் முற்றிலும் ஒடுக்கிறதுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டு வரணுங்கிறதையும் அந்த போராட்டத்தின் வாயில நாங்க தெரிவிப்போங்கறத குறைக்கட்டும்